ஓம் நமச்சிவாய நாராயண நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை கும்பராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரன் சுகபோகவாதி. நல்ல அழகான பெண் கிடைக்க வேண்டும், நல்ல அழகான மனைவி கிடைக்க வேண்டும், பெரிய வீடு வேணும், வாகனம் வேணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணுங்க. சுக்கிரனாலே சுகபோதிவாய் தான். இந்த கும்பராசிக்கு பொறுத்த வரைக்கும் நாலுக்கும் ஒன்பதுக்குடையவர். நாலாம் இடமான சுகஸ்தானாதிபதி, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானாதிபதி. சுக்கிரன் வந்து கும்பராசிக்கு நட்பு கிரகம். சனி பகவானுக்கு மிக உன்னதமான மிக அருமையான நட்பு கிரகம் சுக்கிர பகவான். அவர் இந்த ஆகஸ்ட் இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு இருபத்தஞ்சு நாள் ராசிக்கு ஏழாம் இடமான சிம்ம வீட்டில் இருக்கிறார். சூரியன் வீடு பகை வீடு தான், இருந்தாலும் ஏழாம் இடங்கிறது கலத்தர பாவம். அப்போ கும்பராசி என்பர்களே, ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரம் பெற்று வலிமை பெற்று மூல திரிகோண வீட்டில் இருந்து அளவற்ற துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். கடுமையான துன்பம், சாப்பாடுக்கே வழி இல்லை. இதில் நல்ல வீடு எங்கே வாங்க, நல்ல வாகனம் எங்கே வாங்க, உடுத்துறதுக்கு உடை இல்லை, கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் அப்படின்னு அல்லல் பட்டு கொண்டிருக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அருமையான நல்ல வளமான அமைதியான வாழ்க்கை தரப்போகிறார். ஏழாம் இடத்தில் வரார, பகை வீட்டில் வந்தாலும் ஏழாம் இடங்கிறது கலத்திர பாவம். சுக்கிர பகவான் தாம் ஏழாம் பார்வையாக சனி பகவானை பார்க்கிறார். சுக்கிரனுடைய பார்வை குருவுக்கு அடுத்தால பலம் பெற்றது. அப்போ சனி பகவான் கொஞ்சம் சாந்தமாகி கெடுபலங்களை குறைத்து தருவார் ஆகஸ்ட் மாதத்தில். அப்போ பிரிந்து போன உடைந்து போன குடும்பங்கள் ஒன்று சேரும். பழைய காதலி திரும்பி வருவாள். திருமணங்கள் நடைபெறும். தடைப்பட்ட காரியங்கள் நன்றாக நடக்கும். வீடு கட்டிட்டேன் பாதியில் நிற்கிது அப்படின்னா அந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்குவீங்க. பழைய வாகனம் விற்றுட்டு புதிய வாகனம் வாங்க நினைக்கான வாங்கவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், ஜென்மச்சனி நடந்துருக்குன்னா அந்த பழைய வாகனம் நல்ல விலைக்கு போய் புதிய வாகனம் வாங்கக்கூடிய கட்டாயம் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலத்தில் கும்பராசிக்கு இருக்குது. வீடு விற்கவே மாட்டேங்குது சார், விற்றாதான் என் கடன்லாம் அடைபடும், வீடு விற்றுரும். நல்ல விலைக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுக்கிர பகவானை விற்று தருவார். வீடு வாகனத்துக்கு சுக்கிரன் தாங்க அதிபதி. அதனால் அவர் வீடை விற்று தருவார். புதிய வீடு கட்டுறவங்களுக்கு அடிகள் நாட்டுவீங்க, பழைய வீடை புதுப்பிக்குவீங்க, இல்லை உயர்ந்த பெரிய வீட்டுக்கு குடியமர்த்து போவீங்க. இப்படி நிறைய நல்ல விஷயங்கள், சுகமான விஷயங்கள் கிடைக்கும்.
பிரிந்து போன காதலி, முன்னாள் காதலின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் திரும்பி வருவாங்க, மனம் திருந்தி ஒன்று சேருவார்கள். காதல் திருமணம் கைகூடி வரும். எல்லா விஷயங்களுமே கும்பராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக சுக்கிரனால் சுகமான வாழ்க்கை நடக்கிறது. அவர் நாளுக்கும் ஒன்பதுக்குடையவர். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம். பாக்கியம் பலம் பெற்றால் தான் ஒரு ஜாதகத்தில் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம் பலம் பெற்றிருந்தால் தான் யோகங்களை அனுபவிக்க முடியும். யோகங்களை தரதுக்கு கிரகங்கள் தயாராக இருந்தாலும் பாக்கியஸ்தானம் வீக்காக இருந்ததுன்னா அந்த யோகங்களை பெற முடியாது. அந்த யோகங்களால் உங்களுக்கு பலனை அடைய முடியாது. பரிபூர்ணமாக அந்த பலன்கள் முழுமையாக வேலை செய்ய வேண்டால் பாக்கியம் நல்லா இருக்க வேண்டும். அந்த பாக்கியவதியான உங்களுக்கு சுக்கிர பகவான் ராசிக்கு அவர் ஒன்பதுக்கு உடையறனால அவர் ஏழாம் இடத்துல பகை வீட்டில் இருந்தாலும் ஏழாம் இடமான கலத்திர பாவத்தில் இருக்கிறனால தடைப்பட்ட திருமண வாய்ப்புகள் பரிபூர்ணமாக இருக்கும். ஜென்மச்சனி நடக்கிறதே எனக்கு திருமணமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்க அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் திருமணத்துக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. நல்ல மனைவி வருவாங்க, நல்ல மனைவி சொத்தோட கூட வருவாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், எதிர்பார்க்காத தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சுக்கிர பகவான் தருகிறார். நல்ல இன்பமான இல்லறங்கள் இருக்கும், சுகபோகமான வாழ்க்கை இருக்கும். இந்த ஒரு மாதம் உங்களுக்கு பிரமாதமான இருக்கும். ஜென்மச்சனியில் துன்பப்பட்டு துயரப்பட்டு காயப்பட்டு கொண்டிருக்கிற கும்பராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து தாம் ஏழாம் பார்வையாக சனியை பார்க்கறனால சனியுடைய கெடுபலங்கள் குறைந்து இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல பலன்களும், காயம்பட்ட காயத்துக்கு மருந்து தடவி காயத்தை முழுமையாக குணப்படுத்தி ஒரு நல்ல செழுமையான வாழ்க்கையும் சுகமான வாழ்க்கையும் கொடுக்கறதுக்கு சுக்கிர பகவான் காத்திருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது அருமையிலும் உண்மை நல்ல பெயர்ச்சி, நல்ல சந்தர்ப்பம். கும்பராசி என்பர்களே தவற விடாதீர்கள். நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைச்சா சரியாக பயன்படுத்தி இழந்த செல்வத்தையும் இழந்த உறவையும் நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.